கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்தில் மரணித்த மனிதன் ஒவ்வொரு நாளும் கபரை போய் அடைகிற வரைக்கும் அவன் இப்படி பேசுவான் என்னாங்க. மரணித்த ஜனாசா பேசும் என்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியில 1230வது செய்தியாக, இதா உதியத்தில் ஜனாசா, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த ஜனாசாவை மக்கள் எல்லாம் எடுத்து தோள்களிலே சுமந்து கொண்டு அவர்கள் போகிற போது, ஃபஇன் கானத் சாலிஹத்தன், அது சாலிஹான ஜனாசாவாக இருந்தால், காலத், அந்த ஜனாசா சொல்லும், கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரமாக என்னுடைய மண்ணறைக்குள் கொண்டு போகுங்கள், என்னை அவசரமாக என்னை மண்ணறைக்குள் கொண்டு போகுங்கள். வஇன் கானத் கைர சாலிஹா, அது மோசமானதாக பாவியாக கெட்டதாக அந்த ஜனாசாக இருந்தால், காலத், அந்த ஜனாசா சொல்லும், யா வைலஹா, எனக்கு வந்த கேடே, எனக்கு வந்த கேடே, ஐன யத்ஹபூன், என்னை நீங்கள் எங்கே கொண்டு போகிறீர்கள், என்னை நீங்கள் எங்கே கொண்டு போகிறீர்கள் என்று அந்த ஜனாசா பேசும். யஸ்மஉ சௌத்தஹா, யஸ்மஉ சௌத்தஹா குல்ல ஷையின் இல்லல் இன்சான். அந்த ஜனாசா பேசுகிற இந்த சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற எல்லாமே கேட்கிறது. மனிதன் கேட்பானாக இருந்தால் மனிதன் மயக்கம் போட்டு விழுந்து விடுவான் என்று சொல்லுகிற செய்தியை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நம்ம தூக்கிட்டு தோளிலே வைத்து சுமந்து போகிற நம்முடைய உறவுகள் ஒன்று என்னை அவசரமாக என்னுடைய கபருக்குள் கொண்டு போவுங்கள் என்று அவர்கள் கதற ஆரம்பிக்கிறார்கள், அல்லது எனக்கு வந்த கை சேதமே, என்னை எங்கே கொண்டு போகிறீர்கள் என்று அந்த ஜனாசா தனக்குள் பேசிக் கொள்கிறது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு யூதன் வாரான். யூதன் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இருந்து மரணித்து போன இத்து போன ஒரு முள்ளு துண்டை எடுத்து கையில வைத்து அந்த முள்ளை கசக்கி அந்த முள்ளை அப்படியே ஃபு அப்படி என்று ஊதிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறான், இந்த இறந்து போன உக்கி போன முள்ளு துண்டிலிருந்து மீண்டும் இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புவானா அப்படி என்று கேட்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கேள்விக்கு பதிலை சொல்ல ஆரம்பிக்கிறான். சூரத்துல் யாசீனுடைய 77, 78வது வசனம், வதரப லனா மஸலன் வனசிய ஹல்கா, அந்த மனிதன் படைக்கப்பட்டதை மறந்துவிட்டு எங்களுக்கு உதாரணம் காட்டி, கால மையுஹில் இதாம வஹிய ரமீம், இந்த இத்து போன முள்ளிலிருந்து யார் உயிர்ப்பிப்பார் என்று கேட்கிறான். குல் யுஹீஹல்லதி அன்ஷாஹா அவ்வல மர்ரா, இந்த முள்ளு துண்டை ஆரம்பமாக எவன் உயிர் கொடுத்து எழுப்பினானோ படைத்தானோ நிச்சயமாக அவன் நிச்சயமாக இதை எழுப்புவான் என்ற செய்தியை நீங்கள் சொல்லுங்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹியாக சொன்னான் என்பதை நானும் நீங்களும் பார்க்கிறோம்.